ஹாய், வணக்கம். Welcome to another episode of PR Cricket Chat. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? T20 series India பக்கம் போச்சுங்க. ரிசவுண்டிங் வின் 4-1. ஆனா இந்த ODI series கொஞ்சம் க்ளோஸா இருக்கும்னு என்னோட ஒப்பீனியன். நாலு பிளேயர்ஸ் மாறுறாங்க இந்தியாவுக்கு at the minimum: Rohit, Virat, Rishabh, Kuldeep Yadav. So minimum four players உள்ள வராங்க. அண்ட் சுப்மன் கில், அஞ்சு பிளேயர்ஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா. ஸ்ரேயஸ் ஐயர் ஆறு பிளேயர். ஸோ நிறைய நிறைய மாற்றங்கள் இருக்கு இந்தியாவுக்கு ODI ஸ்குவாட்ல. இங்கிலாந்து அதே ஸ்குவாட் தான் except for Joe Root. Joe Root எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேயர் ஆஃப் ஸ்பின். இப்போ கூட அந்த சவுத் ஆப்பிரிக்கா T20ல பால் ராயல்ஸுக்கு சூப்பரா ஆடினாரு. அவர் இருந்து தான் இங்கிலாந்து இவ்வளவு கேவலமா உதப்பட்டிருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகம் தான். டெஃபினெட்லி கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி கொடுத்துருப்பாரு இந்த மிடில் ஆர்டருக்கு. அந்த ஸ்டெபிலிட்டியை இப்போ ஓடிஐக்கு கொடுப்பாரு. இங்கிலாந்து அதர்வைஸ் அதே T20 squad and ODI ஸ்குவாட்ல பெரிய மாற்றங்கள் கிடையாது, ரிஷப், சாரி, ஜோ ரூட்டை தவிர. அண்ட் மறுபக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கு. என்னோட இந்தியா 11: ரோஹித் சர்மா அண்ட் சுப்மன் கில் at top. Unfortunately ஜெய்ஸ்வாலுக்கு இடம் கிடையாது. பயங்கர ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா சுப்மன் கில்லும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு ஓடிஐல. ஸோ ரோஹித் அண்ட் வைஸ் கேப்டனா வேற போட்டிருக்காங்க. ஸோ டெஃபினட்டா சுப்மன் கில் அண்ட் ரோஹித் தான் ஓப்பன் பண்ணுவாங்க unless injury to Jaiswal. One down Kohli, two down Iyer, three down Pant வரணுங்க. அந்த எக்ஸ் ஃபேக்டர் பந்த் கிட்ட இருக்கு. கேஎல் ராகுல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் அந்த வேர்ல்ட் கப்ல. ஆனா அந்த ஃபைனல்ல வந்து பயங்கர ஸ்லோ ஆயிடுச்சு. அண்ட் ரிஷப் மாதிரி ஒரு பிளேயர் அப்ப இருந்தா ஸ்கோர் என்ன இருந்திருக்கும்? கரெக்ட், 200க்கும் ஆல் அவுட்டா இருக்கலாம். ஆனா 320க்கும் போயிருக்கலாம் ஸ்கோர். பிக் மேட்ச் பிளேயர், அதுல டவுட்டே கிடையாது. பாண்டியா at 6, Jadeja at 7, Axar at 8. Jadeja and Axar ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் ஆடணும்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் அக்சருக்கு. ஒயிட் பால்ல செம்ம ரேஞ்ச் இருக்கு அவருக்கு ஹிட்டிங்கு. நான் யூஸ்ஃபுல் போலர். ஜடேஜா அளவு ஃபென்டாஸ்டிக் ஃபீல்டர் கிடையாது, பட் சேஃப் ஃபீல்டர். பட் எனக்கு தெரிஞ்சு ஜடேஜா 7 ஆடுவார், அக்சர் 8, வாஷிங்டன் சுந்தர் அட் 9. வேஸ்டடுங்க. அவர் பேட்டிங்கும் கிடைக்க போறதில்ல. கிடைச்சாலும் அவரால் அந்த ரேஞ்ச் ஹிட்டிங், பவர் ஹிட்டிங் இல்லை இப்போதைக்கு. ஸோ குல்தீப் தான் ஆடணும். பும்ராவோட ஆப்சன்ஸ்ல குல்தீப் ஒரு போலர் தான் உங்களுக்கு எக்ஸ் ஃபேக்டரோட. அர்ஷ்தீப் சிங் 10, ஷமி 11. இதுதான் இந்தியாவோட 11ஆ இருக்கும். ரோஹித் அண்ட் கோலி மேல தான் எல்லாரும் கண்ணும் இருக்க போகுதுங்க. ஒரு ரொம்ப டிசப்பாயிண்டிங் டெஸ்ட் சீரீஸ். பங்களாதேஷ் ஆகட்டும், நியூசிலாந்து ஆகட்டும், பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆகட்டும், இப்போ டொமஸ்டிக் ஆகட்டும், ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஆனா இந்த ஃபார்மேட் ரெண்டு பேரோட ஃபேவரட் ஃபார்மேட் எனக்கு தெரிஞ்சு. ஹோப்ஃபுல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு ஃபார்முக்கு வருவாங்க. ஒரு நாக் இருந்தா கூட அந்த மொமெண்டம் வச்சு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஆடலாம். பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இது ரொம்ப ரொம்ப குரூஷியல் சீரீஸ் ரோஹித் கோலிக்கு, மோர் தென் ஷமி ஆர் குல்தீப் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பேட்டிங்ல உங்க டாப் ஃபோர்ல ரெண்டு பேர் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா, இது சின்ன டோர்னமெண்ட் வேற, அது சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்புறம் ரிகவர் ஆகிறதுக்கு. அந்த ODI series அதுக்கு தான் இது ஒரு பெரிய பெரிய சீரீஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். பட் ஹோப்ஃபுல்லி இந்த பழைய ரோஹித் அண்ட் விராட்டை நம்ம பார்ப்போம்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மேபி அந்த T20 series அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கலாம். அவங்க மேபி ODI and champions ட்ராஃபில ஃபோக்கஸ் பண்ணதுனாலயா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் டெஃபினட்டா இது 3-0 இந்தியா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபார் மோர் ஈவனா இருக்கும். அண்ட் இந்தியா வந்து இங்கிலாந்தை I think 44 years ஆச்சு இங்கிலாந்து வந்து இந்தியாவை இந்தியாவில் அடிச்சு. பார்க்கணும் அந்த ரெக்கார்ட் இந்தியா அதை ப்ரொடெக்ட் பண்றாங்களான்னு. அண்ட் எனிவே நிறைய நிறைய இருக்கு நம்ம பேசுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ODI முடிஞ்ச அப்புறம் ஏன்னா இந்தியா T20 சைடுக்கும் ODI சைடுக்கும் completely different side. And இதை கம்பீர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு, T20 side, ODI side, test side டிஃப்ரெண்டா இருக்கணும்னு. T20ல அதை ப்ரூவ் பண்ணாங்க. ODIல என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். I think as always most important player இந்த ஒயிட் பால் ஹர்திக் பாண்டியா தான் இந்தியாவுக்கு. ஏன்னா போலிங்ல எப்படியும் நாலஞ்சு ஓவர் போடுவாரு, பேட்டிங்ல அந்த நடுவில் பஞ்ச் வந்து கொடுக்குறாரு. ஸோ பார்க்கணும் எப்படி போக போகுதுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ODI வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். Thank you very much.